Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுகன்யா திரும்ப திரும்ப கோமதி கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் கோமதி பேசவே மாட்டேங்கிறாங்க. அத்தச்சி எப்படியும் 2-3 நாள் என் மேலே கோவமாக இருப்பீங்க, அதுக்கப்புறமா பேசிடுவீங்க, அதனால இப்போவே பேசிடுங்களேன், எனக்கு உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி ஓவரா சீன் போடுற, உங்ககிட்ட பேசுறதுக்கு இந்த ஜென்மத்தில் என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உங்கள் மருமகள்கள் எந்த தப்புமே பண்ணலையா, உங்கள் பொண்ணு எந்த தப்புமே பண்ணலையா, அவங்களெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கல, அதே மாதிரி என்னையும் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடச்சி வாயை மூடு, உன்னை நான் ஒரு பொண்ணாவே ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறேன், உன்னை இந்த வீட்டோட ஆளாக ஏற்றுக்க முடியுமா, இப்போவே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு. பழனி எங்க அப்படின்றாங்க. அவர் கடைக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தோ இங்கே நிற்கிறாளே இவளால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சுகன்யா வந்து மீனாவை ப்ளேம் பண்ணுறாங்க. என் மருமகளை பற்றி ஒரு வார்த்தை பேசின இங்கே பாரு அருவாமனை இருக்கு, நாக்கை இழுத்து வச்சு வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோவம் அப்படின்றாங்க. கோவமா, உன் மேலே கொலை வெறியில இருக்க, நீங்கள் இருந்தீன்னா உன்னை கொன்னுருவேன், மரியாதையை இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படி இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. வேற எங்க, உனக்கு இந்த வீட்டில் இனிமேல் இடம் கிடையாது, நேற்று நான் ஏதோ ஆவேசத்தில் பேசுகிறேன்னு நினச்சிருப்பாங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, இப்போ நான் நிதானமாக தான் இருக்கேன், நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ இன்னும் இந்த வீட்டில் இருந்த அப்படின்னா இன்னும் இருக்கிற என் மருமகள்களையும் கெடுத்து விட்டுடுவ, மரியாதையை இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சுகன்யா எதிர்த்து நிற்கிறாங்க. என்னடி ஓவரா பேசுகிற அப்படின்றாங்க. பின்ன என் புருஷன் எங்கே இருப்பாரு, நான் அங்கே போய் யார் கூட வாழ்றதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும் ராஜியும் காது பொத்திக்கிறாங்க. சி அசிங்கமா இல்லை உனக்கு இப்படி பேசுறதுக்கு அப்படின்னு. நான் ஒன்றும் அசிங்கமாலாம் பேசல, நீங்கள் தான் அசிங்கமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு. நான் என்னடி அசிங்கமாக நடந்துக்கிட்டேன் அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. பின்ன என்ன, உங்கள் தம்பி இந்த வீட்டில் இருப்பாராமா, நான் அங்கே போயிருப்பேனாமா, என் புருஷன் இருக்கிற இடத்துல தானே நான் இருக்க முடியும், உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் என் புருஷனை என் கூட அனுப்பி வைங்க, இல்லை வேற யாராவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா என் புருஷனுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சி உன் வாயா இது சாக்கடை மாதிரி நார்றியடி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் அப்படிதான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றும் அறிவு சொல்லி அதை நான் கேட்டுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது, என் புருஷனும் நானும் இந்த வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் போகிறோம், அப்படி இல்லைன்னா நான் இங்கே தான் இருப்பேன், நீங்கள் எனக்கும் சேர்த்து வடிச்சு கொட்டி தான் தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு கோமதி சொல்லவும், ஏன் முடியாது, தினமும் என் புருஷனை கூட்டிகிட்டு போய் பொட்டலம் அடிக்க வைக்கிறீங்கல்ல, அதுக்குன்னு ஒரு சம்பளம் எதுவும் கிடையாதா, அதுக்காக தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் சாப்பாடு போடுறீங்க, அதுவும் மரியாதையாகவே நடத்துறீங்க, உங்கள் பசங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி மரியாதை, எனக்கும் என் புருஷனுக்கும் ஒரு மாதிரி மரியாதை அப்படின்னு. அவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டாம், உன் புருஷனை கூட்டிகிட்டு கிளம்பிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாலா போன மனுஷன் தான் வரமாட்டுறாரே, கூப்பிட்டா வந்தாருன்னா எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், இந்த வீட்டில் இருக்கணும்னு எனக்கு என்ன அவசியமா, மாளிகை மாதிரி அங்கே நான் புகுந்த வீடு இருக்குது, அங்கே போய் வாழ்ந்துக்க போகிறேன், தோ உங்கள் தம்பி வரமாட்டேன்னு சொல்கிறாரு, அக்காவையும் அக்கா குடும்பத்தையுமே கட்டிட்டு அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அக்கா மேலே பாசமாக இருக்கிறது தப்பான்னு நான் எப்போ சொன்னேன்? நீங்கள் தான் வெளியே போன்னு சொல்கிறீங்க. என் புருஷன் இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன்னு சொல்கிறேன். அதுக்கும் நீங்கள் சாப்பாடு போடுறேன் அது இதுன்னு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. என்னது இதெல்லாம் அப்படின்றாங்க சுகன்யா. என்ன நீங்கள் கூட கூட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இங்கே பாரு, உன் வேலையை மட்டும் பாரு. உனக்கு யாராவது ஏதாவது கேட்டாங்களா? உங்ககிட்ட நான் ஏதாவது அட்வைஸ் கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே பாரு, என் மருமக கிட்டையும் என் மகள்கிட்டையும் நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களையும் அடக்கி ஒடுக்கி அமைதியாக இருக்க சொல்லுங்க, என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது அப்படின்றாங்க. என்ன நீ இப்படி பேசுகிற அப்படின்னு கோமதி கோவப்படுறாங்க. நீங்கள் கோவப்படுறதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது. முதல்ல நீங்கள் எப்படி என்னை அடிக்கலாம் நேற்று அப்படின்னு கேட்குறாங்க. அங்கேயே நான் திருப்பி அடிச்சிருந்தேனாவோ திருப்பி கேட்டிருந்தேனாவோ உங்களோட மரியாதை என்ன ஆகுறது? உங்களுக்கு மரியாதை கொடுத்தேன்ல அதுக்காக தானே அத்தாச்சி அத்தாச்சின்னு உங்கள் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன். அத்தனை பேர் முன்னாடி அவ்வளோ அடி அடிக்கிறீங்க. நீங்கள் என்ன என்னை பெற்றவங்களா, இல்லை என்னை கேட்க யாரும் இல்லைன்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஃபோன் கால் எங்கள் வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் பார்க்குறீங்களா? உங்களை சமாளிக்கிறதுக்கெல்லாம் எங்கள் அம்மா எதுக்கு, எங்கள் அப்பா எதுக்கு, நானே போதும் அப்படின்றாங்க. ஆமாம் நீ தான் வாயாடி பேயாடி ஆச்சே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படி தான் இருப்பேன், அப்படி இருக்கும்போதே இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பழனி வராரு. எதுக்கு தேவையில்லாமல் அவனை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி கோமதி அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. என்ன நடந்துச்சிங்க அப்படின்னு பழனிவேல் கேட்குறாரு. ஆனால் நம்ம சுகன்யா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுவும் வேலை இல்லை, நான் சாப்பிட்டு போக தான் வந்தேன் அப்படின்னு. ஆமாம், திங்கிறதுக்கு வீட்டுக்கு வர்றது, அதுக்கப்புறம் கடையில் போய் பொட்டலம் அடிக்கிறது, இதை தவிர உங்களுக்கு வேற ஏதாவது தெரியுமா என்ன? பொண்டாட்டி ஒரு குடும்பம் ஏதாவது உங்களுக்கு ஆசை இருக்கா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களை என்ன மனுஷனாவா வளர்த்துருக்காங்க, வேலைக்காரனாவும் அடிமையாக தானே வளர்த்துருக்காங்க உங்க அக்கா அப்படின்னு சொல்றாங்க. வார்த்தையை அளந்து பேசு அப்படின்னு கோமதி மறுபடியும் வெளியே வராங்க. அக்கா அவ ஏதோ தெரியாம பேசுறா, நீ போக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, இனி ஒரு நிமிஷம் நீயும் உன் பொண்டாட்டியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, கிளம்பி போயிட்டே இருங்க. நீங்க எங்க வீட்டுக்கு அடிமையா இருந்ததும் போதும், பொட்டலம் அடிச்சதும் போதும், போய் மாளிகையில் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ ஏதாவது பேசினாலாக்கா அப்படின்னு கேட்குறாங்க. யாரும் எதுவும் பேசல சாமி, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு நீ போயிட்டே இரு, யாரும் இந்த வீட்டில் இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம பழனிக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுது கோமதி பேசினது. அப்போ மீனா கிட்ட என்னப்பாச்சு மீனா அப்படின்றாங்க. நீ தாலி கட்டின பொண்டாட்டி நான் இருக்கேங்க, அவகிட்ட என்ன பேச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க அவங்க கேட்ட கேள்விக்கு. என்ன பேசுற நீ, தெரிஞ்சதா பேசுறியா அப்படின்றாரு. ஆமா, மூக்கு மூலியமா இருக்கானு தானே போய் போய் அவகிட்ட பேசுறீங்க, அவ தான் உங்ககிட்ட பேசல, எதுக்கு அவகிட்ட போய் பேசுறீங்க அப்படின்றாங்க. உடனே கோமதிக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. என்னடி பேசுற நீ, என்ன பேசுற அப்படின்னு பக்கத்துல வராங்க. அக்கா விடுக்கா, சாக்கடை மேல கல்லை போட்டா நம்ம மேலதான் தெரிக்கும், தேவையில்லாம எதுக்கு நீ அவகிட்ட பேசிட்டு இருக்க, நான் பாத்துக்கிறேன் விடுங்க அப்படின்றாங்க. நீ யாரும் எதுவும் சண்டைலாம் போட்டுக்க வேண்டாம்டா, உனக்காக அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, நீ போய் அவ கூட குடும்பம் நடத்துற வழியை பாரு. என் குடும்பத்துல இருக்கிறவங்க மேல அக்கறை காட்டினதும் போதும், என் குடும்பத்துல இருக்கிறவங்களை நாசம் பண்ணதும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் யாருக்கா அப்படின்னு, நீ அந்த குடும்பம் தானே, எப்படி பார்த்தாலும் நீ ஒன்றும் இந்த குடும்பம் கிடையாதே, என்ன அக்கா வீட்டுக்கு வந்தா இங்கே இருந்துடுறதா, போய் உன் வீட்டுல இருப்போ அப்படின்னு சொல்றாங்க. அக்கா என்னக்கா பேசுற அப்படின்னு அழுகுறாரு நம்ம பழனி. நான் உன்னை விட்டெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ என் மேலே பாசமாக இருக்கிறதும் நான் உன் மேலே பாசமாக இருக்கிறதும் இங்கே விஷயமே இல்லை. தோ இங்கே நிற்கிறாளே அவளை போய் உன் புகுந்த வீட்டில் இருன்னு நான் சொன்னதுக்கு என் புருஷனை இங்கே வச்சுக்குவீங்க, நான் அங்கே இருக்கணுமா அப்படின்னு வேற மாதிரி பேசுகிறாடா. அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பேசுகிறான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் நான் காதில் வாங்கினது கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவள் கிடக்குறாக்கா, அவள் ஏதோ பேசிட்டு போறா, விடங்கக்கா, நான் இங்கே இருக்கணும், எனக்கு உங்கள் கூடலாம் இருந்தால் தான் எனக்கு உயிர் வாழவே பிடிக்குது, அங்கே போனேன்னா நான் மரம் மாதிரி தான்க்கா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்படி வேணா இருந்துக்கோ சாமி, உன் ஒருத்தனுக்காக ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பறி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவே குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி பேசுகிறா. நீ கடையில் வேலை செய்கிறியாமா, உனக்கான ஒரு சம்பளம் இருக்கும், அதில் தான் நாங்கள் சாப்பிட்றோன்னு சொல்கிறா. யாராவது இந்த வீட்டில் இப்படி பேசியிருப்போமா அப்படின்றாங்க. ஏன் செந்தில் பேசலையா, 10 ரூபா கொடுக்கறதில்ல அண்ணன்கிட்ட அன்னைக்கு நல்ல அப்பனே இல்லைன்னு கேட்கல அப்படின்றாங்க. பாத்தியா, இந்த வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான இடத்துல போட்டு அவ காரியம் சாதிக்கிறா. இவ்வளோ மோசமான மாணவளா இருப்பா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா என் தம்பிக்கு உன்னை கல்யாணமே பண்ணி வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு. ஏன் உங்க வீட்டில் தான் நிறைய பொண்ணுங்க இருக்காங்கல்ல, எவளையாவது பிடிச்சி கட்டி வைக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாங்க. பழனியால இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாம சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. என்ன சத்தம் என்கிட்ட மட்டும்தானா, இங்கெல்லாம் இல்லையா, அடிமை மாதிரி நடத்துறாங்க, அவங்க கிட்ட கூட கும்பிடு போட்டுட்டு என்கிட்ட வந்து கத்துற அப்படின்னு சொல்றாங்க. மரியாதையா அவளை கூட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்றாங்க. அக்கா நான் வெளியே போறேன், ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி போறாரு. கோவிலில் உட்காந்துக்கிறாரு. வீட்டுக்கு வர்றதில்லை, யாரோட ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டுறாரு, எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியவும் இல்லை. இப்போ சுகன்யா திரும்ப திரும்ப ஃபோன் பண்றாங்க, கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. சுகன்யாவோட ஃபோன் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு. இப்போ பழனி எங்க போயிருப்பாருன்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி பழனியை காணணும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியும், செந்தில் போயிருக்கான் தேடி அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தில் கடைக்கு வந்திருந்தானா இன்னைக்கு அப்படின்றாங்க. ஆமாம், இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டானாமா, கடைக்கு வாடான்னு நான் தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு தான் கடைக்கு வர பிடிக்கல, அவனை எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரிடி ஏதோ விடு, பிள்ளைங்க அப்பனும் சண்டை போட்டுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம், அதுக்காக தூக்கி எறிஞ்சிட்டெல்லாம் போக முடியாது அப்படின்றாங்க. இல்லை பழனிவேல் உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா அப்படின்னு கேட்குறாங்க. அவன்லாம் எதுவும் சொல்லலையே, இப்போ அவன் எங்கே தான் போனான், உனக்கும் அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிற கோமதி, நீ எதுக்கு அப்படி பேசின அப்படின்றாங்க. நான் அவளை தான் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னேன், ஆனால் அவன் நான் போக மாட்டேன்னு சொல்கிறான், என் புருஷன் வந்தால் தான் போவேன்னு சொல்கிறான். இன்னும் வீட்டில் இருக்கிறவங்களோட நிம்மதியையும் இழக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, அவங்க ரெண்டு பேரும் போய் அவங்க வீட்டில் இருக்கட்டுமே அப்படின்ட்டு. அவனை ஏதாவது மனசு நோகும்படி பேசிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் தான் மனசு நோகுது, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும், போயிட்டு எங்கேயாவது உட்காந்துக்க முடியுமா என்ன அப்படின்றாங்க. ஒருவேளை அவன் கோயில் இருப்பானோ அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஏண்டி நேத்தே நான் சொன்னேன் உன் பொண்டாட்டிக்கு சொல்லி வைடா, அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறது, இங்கே இருக்கிறது அங்கேயும் அங்கே இருக்கிறது இங்கேயும் சொல்றது, இந்த மாதிரி பிள்ளையோட மனசை கெடுக்கிறது வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லுன்னு சொன்னேன். அவ என் பேச்சை கேட்டானா நான் சொல்ல மாட்டேனா, நான் ஏன் இந்த விஷயத்த இவ்வளவு நாள் இழுத்தடிச்சேன் அப்படின்னும் அவ என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணா அப்படின்னும் என்கிட்ட சொல்லி அழுதா, நீ வேற ஒரு பக்கம் அவனை டார்ச்சர் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்றாங்க. ஆனா அவ பண்ணக்கூடிய ஆள் தான், அவ ரொம்ப மோசமானவ அப்படின்னு என்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு அங்கேயும் சுகன்யா வந்துடுறாங்க. தோ வந்துட்டால, பரவாயில்ல விடுங்க, பழனி எங்கேயாவது போய் தொலையட்டும், உன் புருஷன் தான் இங்க இல்லைல்ல, கிளம்பி போடின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறான் இவளை அப்படின்னு சொல்றாங்க. என் புருஷனை நீங்க தான் திட்டுனீங்க, அவங்க இங்கிருந்து போனாருல்ல, அவர் திரும்பி இங்க வரட்டும், அது வரை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அமைதியாக உட்காடுறாங்க. உடனே நம்ம கோமதிக்கு கோவம் வந்துடுது. எங்க முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வாங்க, என்னால் இவளை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேய் மாதிரி வந்து நடு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சுற்றி போகிறது வர்றது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாலும் அவ்வளோ கோவம் வருது நம்ம கோமதிக்கு. அப்போ மீனாவும் ராஜியும் வந்துட்டு, அத்தை எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, விடுங்க, உங்களுக்கு ஏதாவது ஆக போகுது அப்படின்றாங்க. இவ இன்னும் கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்தான்னா எனக்கு ஏதாவது ஆயிரம் போல இருக்கு அப்படின்றாங்க. இப்போ பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நல்லா இருந்த குடும்பத்தில் இந்த சுகன்யா வந்ததுக்கு அப்புறம் தானே எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிருக்கு. சுகன்யா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா பழனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, பழனியை சுகன்யா கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போகணும், பழனி வேணா அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நம்ம பாண்டியன் கோவிலுக்கு போறாரு. அங்கே பார்த்தா பழனி தனியாக உட்காந்து அனாதை மாதிரி அழுதுகிட்டு இருக்காரு. டே பழனி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி போனா பாண்டியனோட மடியிலே படுத்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு பழனி. என் அக்கா வீட்டை விட்டு போக சொல்லுது, நான் எங்கே போவேன், அதுக்கு செத்து போன்னு சொல்லியிருந்திருக்கலாம்ல, என்னை போன்னு சொன்னா நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்றாங்க. டே அதுக்கு இல்லடா, எப்படியும் தொட்டு தாலி கட்டிட்ட, அவன் உன் பொண்டாட்டி, நல்லதோ கெட்டதோ நீயும் அவளும் சேர்ந்து வாழணும், அவ இந்த வீட்டில் இருக்கிறது சரியா இல்லை, அதனால உன்னை வெளியே போக சொல்லியிருப்பா, நீ உன் வீட்டுக்கு போனா அவளும் உன் கூட வந்துருவா, நீ வேணா அப்பப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போடா அப்படின்னு சொல்றாங்க. இல்லை மச்சான் நான் போக மாட்டேன், அது வீடா அப்படின்றாங்க. அதுக்காக என்னடா பண்ண முடியும்னு. அப்போ அல்லது எல்லாமே ஓகே தான், நல்லா தான் போயிட்டு இருக்கு, அவ பண்ணிட்டா இதுக்கு மேலே திருந்தி வாழ்றாளான்னு பார்ப்போம் அப்படின்னு. உன் அக்கா கிட்ட அவ என்னெல்லாம் பேசியிருக்கா பாத்தியாடா நீ, உனக்கு தெரியுமாடா அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்டே பேசுறவ மற்றவங்க கிட்ட பேச மாட்டாளா என்ன, புருஷங்கிற மரியாதையே கிடையாது அவளுக்கு, தயவு செஞ்சு எனக்கும் அவளுக்கும் ஒரு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிருங்க, எனக்கு அவள் வேண்டவே வேண்டாம் என் லைஃப்ல, நான் கோவத்தில் அவளை ஏதாவது பண்ணிடுவணும்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு பழனி சொல்றாரு. இங்க பாருடா, எதுவாக இருந்தாலும் பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. இல்லை மச்சான் நீங்க சொல்றதும் சரிதான், அவளால் ஏன் என்னோட அக்காவும் என் அக்கா பிள்ளைங்களும் கஷ்டப்படணும், போதா குறைக்கி வீட்டுக்கு வந்த பிள்ளைங்களோட என்னை சேர்த்து வச்சு பேசுறா அப்படின்னு. என்னடா சொல்ற அப்படின்றாங்க. ஆமா மச்சான் உனக்கு தெரியாதுல்ல, என்னையும் மீனாவையும் சேர்த்து வச்சு பேசுறா, அவ மூக்கு மூலியமா இருக்கலாம் மீனா, அதுக்காக தான் அவகிட்ட நான் பேசுறேனாமா. மயிலுக்கிட்ட ஒரு வாட்டி பேசுறேன், அவளோட பேகை தூக்கிட்டு போய் வெளியே வச்சதுக்கு அதுக்குமே அதே மாதிரி பேசினா. எல்லா இடத்துலையுமே யார் கூட நான் பேசினாலும் எல்லாத்தையுமே என்னை அவமானப்படுத்துற மாதிரி அவங்க கூட சேர்த்து வச்சு பேசுறா. ஏன்டி இப்படி பேசுற அப்படின்னு நான் கேட்டா அதுவும் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்குமா, அதுவும் கிடையாது. இது மாதிரி தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் கல்யாணம் பண்ணனே தவிர இப்போ வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் படுத்து தூங்குறோம். நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாவே இன்னும் வாழலை, அவள் கூட வாழ்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை, எங்களுக்கு நானே ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் கஷ்டப்படணுமான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் ஒரு வேளை உங்களுக்குள்ள அந்யோன்யம் இல்லாதனால தான் எல்லாத்துக்குமே இது காரணம்னு நினைக்கிறேன். ஒரு வேளை நீ அவ கூட நல்லா பேசி பழகுன அப்படின்னா அவள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மச்சான் சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாடா, இந்த பிரச்சனையை மச்சான் கிட்ட விடு, நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் அந்த பிள்ளை உங்ககிட்ட நல்ல விதமாக நடந்துக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வீங்க, இதுக்கு நான் பொறுப்பு, ஆனால் எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும் அப்படின்றாரு. சரிங்க மச்சான், நான் உங்களை நம்புகிறேன், கண்டிப்பாக இதை சரியாகணும்னு நம்புகிறேன். அப்படி சரியாகலைன்னா நான் சொல்கிறதுக்கு நீங்கள் ஓகே சொல்லணும், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், எனக்கு அவள் வேண்டவே வேண்டாம், சம்மதமா உங்களுக்கு அப்படின்றாங்க. சரி அப்படின்ட்டு அவருமே ஒத்துக்கிறாரு. ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இருக்குது, சுகன்யாவோட வாழ்க்கையை பழனி கூட நல்லபடியாக வாழ வைக்க முடியும் அப்படின்ட்டு. சரி ஓகேன்ட்டு பழனியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு போனால், எங்கே இருந்தார் இவர், நாங்கள் எங்கெல்லாம் தேடணும் அப்படின்னு. கோவிலில் இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கோவிலுக்கு போனீங்களா இருக்கும் அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. இப்போ சுகன்யாவை எப்பா சுகன்யா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவளை எது கூப்பிடுறீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. நீ சும்மா இரு கோமதி அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு உனக்கு பழனியை பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பழனியை பார்க்குறாங்க சுகன்யா. எது கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பிடிக்குமா பிடிக்காதா சொல்லுப்பா, பழனி கூட நீ வாழணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு. வாழணும்னு சம்மதங்கிறதுனால தானே கல்யாணமே பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு பண்ணிக்காம இருந்திருக்கலாம்னு சொன்னாலே அப்படின்றாங்க. நீ இப்போ பேசாமல் இருக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கிட்ட கேட்குறாங்க. எப்பா நீயும் உன் புருஷனும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்றாங்க. நீங்கள் அந்த குடும்பத்துக்கு அந்த வீட்டில் போய் வாழணும்னு நினைக்கிறியா, நீ சொகுசாக இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு. அதுவும் தான், ஆனால் இங்கே இருக்கிற அளவுக்கு அங்கே யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது கூட இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ உனக்கு இங்கே இருக்க பிடிச்சிருக்கு தானே அப்படின்னு. அரசியோட வாழ்க்கையில நீ பண்ணதை எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன்னு. என்னங்க அப்படின்னு கோமதி கத்துறாங்க. நீ சும்மா இரு கோமதி, சும்மா இருன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. சரிங்க அப்படின்ட்டு அவங்க அமைதி ஆயிடுறாங்க. இப்போ சுகன்யா கிட்ட திரும்பவும் கேட்குறாங்க. இங்கே பாருப்பா, நடந்த எதையை பற்றியுமே இனி யாருமே உங்ககிட்ட பேச மாட்டாங்க, எல்லாருமே உங்ககிட்ட நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. கோமதியை மட்டும் விட்டுடு, அவ அவ்வளோ சீக்கிரம் மனசு மாற மாட்டா, நீ நடந்துக்கிறத வச்சு தான் எல்லாமே மாறும் அப்படின்னு. நான் எல்லாத்தையும் மறந்துட்டு என் கூட பேசுங்க அத்தாச்சின்னு நான் கேட்டேன், அவங்க தான் என்கிட்ட பேசவே இல்லை, அதுக்காக தான் நான் கோவம் வந்து எதேதோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அத்தாச்சி அப்படின்றாங்க. உடனே மூஞ்ச திருப்பிக்கிறாங்க அந்த பக்கம். பேசுறதெல்லாம் பேசிட்டு எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாங்க, எவ்வளோ ஈஸியாக வந்து மாமா முன்னாடி மன்னிப்பு கேட்குறாங்க பாரு அப்படின்னு ராஜியும் மீனாவும் ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க. இப்போ சுகன்யா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு பாண்டியன். இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக அழகாக வாழ்ந்து காட்டணும். உள்ள ஒரு மாதிரி வெளியே ஒரு மாதிரிலாம் கிடையாது. எப்பவுமே நீங்கள் ரொம்ப அந்யூன்யமான ஒரு நல்ல ஜோடியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டினியூ ஆகும். இல்லைனா பழனி டிவோர்ஸ் கேட்குறான், கண்டிப்பாக அதுக்கான ஏற்பாடை நான் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு என்னெல்லாம் உனக்கு வேணும்னு சொல்லு, இந்த அண்ணன் நான் இருக்கேன், கூட பிறந்த அண்ணன் மாதிரி என்ன நினச்சிக்கோ, நீ பண்ணு, பழனியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன். இப்போவும் உன் மேலே எனக்கு கோவம் இருக்குது, இருந்தாலும் அதையும் மறந்து இது எல்லாத்தையும் பண்ணுறேன்னா நீ யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம வாழ்க்கை மேலே அப்பா அம்மாவுக்கு கூட அவ்வளோ அக்கறை கிடையாது. அந்த சக்திவேலுமே கூட இந்த கல்யாணத்தை பழனியோட கல்யாணத்தை நிறுத்திட்டு அவங்களோட சுயநலத்துக்காக தான் பழனி கூட நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் இவர் நம்ம வாழ்க்கைக்காக யோசிக்கிறாரு, அவங்களுக்கு நம்ம அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணதுக்கு அப்புறமும் கூட அப்படின்னு யோசிச்சுட்டு, சரிங்கண்ணே நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், இனிமேல் நான் நல்ல விதமாக நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்துக்குமே எல்லாருமே என்னை மன்னிச்சிடுங்க, முடிஞ்சா மன்னிக்க முடிஞ்சால் மன்னிங்க, இல்லைன்னா நான் நடந்துக்கிறத பார்த்து நீங்கள் மன்னிச்சிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுகன்யா உள்ளே போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோமதிக்கு இவங்க சுகன்யாவை விட பழனி மேலே கோவம் வருது. எதுக்குடா என்கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லாமல் இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாங்க.
அக்கா சொன்ன நீ தாங்குவியா? தம்பியோட வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு சொல்லி நீ வருத்தப்படுவல்ல, உனக்கு இருக்கிற வலியும் வேதனையும் போதாதுன்னு நான் இதை வேற சொல்லி உன்னை காயப்படுத்தணுமா? அதனால தான் சொல்லலை அப்படின்னவும் உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க கோமதி. சரிக்கா விடு, பார்த்துக்கலாம் விடு, இது என்ன புதுசா கஷ்டங்கிறது விடு அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் நான் கடைக்கு போகிறேன் அப்படின்றாங்க. இங்கே பாருடா, இனிமேல் நீ கடைக்கெல்லாம் வராத, சுகன்யா கூட இரு அப்படின்னு. மச்சான் எப்பவுமே ஒரே மூஞ்ச பார்த்துட்டு இருந்தா எங்களுக்குள்ள சண்டை அதிகமாக தான் வரும். நான் கடைக்கு போகிறேன், அவள் ஏதாவது வேணும்னு கேட்டால் வரேன், அவள் தான் நல்ல விதமாக நடந்துக்கிறேன்னு சொல்கிறாள், நல்ல விதமாக நடந்துக்கிறதுனா என் அக்கா மாதிரி, பார்க்கலாம் அவள் அப்படி இருக்காளான்னு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிடுறாரு. இப்போ நம்ம கோமதிக்கு முழு கோபமும் முழு டார்கெட்டும் வந்து முத்துவேலா இருக்காரு. நேராக போயிட்டு அண்ணே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஓ அண்ணனை கூப்பிட்டா இவருக்கு வேற பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் ஐயா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவர் வெளியே வராரு. என்ன நீ முத்துவேல்னு பேர் சொல்லி கூப்பிடுற அப்படின்னு, கூட ஐயான்னு கூப்பிட்டனே அது உங்க காதுல விழலையாக்கும் அப்படின்றாங்க. என்ன இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்றாரு. உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்த வந்து சொன்னேன், உங்க பையனால என் பொண்ணோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? என் பொண்ணை இப்ப வாழை வெட்டியா வீட்டுல உட்கார வச்சிருக்கிறீங்க, கல்யாணமே ஆகாம அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருது. உங்க வீட்டு பொண்ணு ஒரு தப்பு பண்ணிட்டா அப்படின்னு நீங்க ஒதுக்கி வச்சப்ப, ஆனா உங்க வீட்டு பொண்ணை நாங்க எவ்வளவு நல்லா பாத்துக்கிறோன்னு நான் கூப்பிட்டு விடுறேன், கேக்குறீங்களா அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான்னு அப்படின்றாங்க. இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு, என் வீட்டு பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே நீங்களும் உங்க தம்பிங்களும் சேர்ந்துட்டு அப்படின்றாங்க. அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது, உன் பொண்ணுமே சரியில்லை தானே, அந்த அவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு, இவன் இப்படிதான் பண்ணான்னு சொல்றதுக்கு என்ன அப்படின்னு. உங்களுக்கு முழுசா விஷயம் தெரியாதுல்ல, அரசியோட கை விரல் கூட இவன் மேலே பட்டதில்லை, இவனுமே அவன் பக்கத்துல கூட நெருங்கினதில்லை. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ரெடி பண்ணி கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி ஒட்டுவேன், மாப்பிள்ளைக்கு அனுப்புவேன், உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அனுப்புவேன், முடிஞ்சால் ஊருக்கே அனுப்புவேன்னு சொன்னானே. அப்படி ஒரு விஷயத்த சொல்லும் போது எந்த பொண்ணாக இருந்தாலும் பயப்பட தானே செய்வா. என்ன பண்ணுவாவ? அந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவேலுக்கு கோவம் வருது. குமார் அப்போ திரும்பி பார்க்குறாங்க. அண்ணே அவ தான் சொல்கிறானா, அவன் அப்படிலாம் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? இப்போவும் அவனை ஏதாவது அடிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சக்தி கோவப்படுறாரு. இப்போ முத்துவேல் இருந்துட்டு நீ சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நம்பிக்கை இல்லைல்ல உங்களுக்கு, ஒரு நிமிஷம் இருங்க இதை வந்துடுறேன் அப்படின்னு வேகமாக உள்ளே போகிறாங்க. ஃபோட்டோ அந்த சுகன்யாவோட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு அந்த ஃபோட்டோஸை காமிக்கிறாங்க. இது உண்மையாக கூட இருக்கலாம்ல அப்படின்றாங்க. அவன் ஃபோனை எடுத்து பாருங்க, அந்த ஃபோட்டோ அவனுக்கு யாராவது அனுப்பியிருப்பாங்களா, அனுப்பியிருக்கிறாங்களா, இல்லை அவனே எடுத்ததான்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரிப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்ல பார்க்குறாரு, சமாளிக்க பார்க்குறாரு. அதுக்கப்புறமா ஃபோனை கொடுன்னு சொன்னேன் அப்படின்னு வாங்கி பார்த்தா அது முழுசாவே வந்து அந்த ஸ்டுடியோக்காரங்க அனுப்பியிருக்காங்க நம்ம குமாருக்கு. குமார் வந்து தனித்தனியாக இருக்கிற ஃபோட்டோவை ஸ்டுடியோக்காரங்களுக்கு அமைச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை தான் சுகன்யா நம்பருக்கு அமைச்சிருக்காங்க.
என்னடா சுகன்யா நம்பருக்கு அனுப்பிச்சிருக்கானேன்னு பார்க்குறீங்களா? அரசி நம்பரில், அரசி ஃபோனில் இவன் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருந்தா, அதனால சுகன்யாவுக்கு அனுப்பி அவ மூலமாக தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே ஒரு கிழி கிளின்னு கிழிச்சிட்டு தான் வந்திருக்கேன், உங்ககிட்ட தான் நியாயம் கேட்கலான்னு வந்திருக்கேன், நீங்கள் சொன்னீங்கல்ல, கொடுத்த வாக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்து கதிர் எங்கேயோ போயிட்டு இருந்தவர் வராரு. வந்துட்டு வண்டியை நிறுத்திட்டு, என்னாச்சுமா இங்கே என்ன நின்று பேசிட்டு இருக்க, வா போகலாம் அப்படின்னு கையை பிடிச்சி எடுத்தா உதறி விட்டுடுறாங்க கோவமா, நீ போடா அப்படின்னு. இப்போ சொல்லுங்க, நான் தான் ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டேன்ல, இப்போ அவனை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்துவேல் வந்து யோசிக்கிறாரு, இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு அந்த பொண்ணோட மனசை பாதிக்க வச்சிருக்கான், அதுக்கும் மேலே அவளை வர வச்சு, அதுவும் சுகன்யா உதவியோட தான், அது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. கோமதி நடந்த எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. அவள் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி வந்துட்டு போயிட்டு இருக்கிறது எனக்கு அப்போவே சரியா படலைன்னு அம்மா கிட்ட சொன்னேன், ஆனால் அவங்க தான் அதை கண்டுக்காம விட்டுட்டாங்க. பழனிவேலும் சுகன்யாவும் இதே வீட்டில் இருந்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லை அப்படின்றாங்க. ஓ, அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறது பழனியும் தான், பழனிக்கு எதுவுமே தோணலையே, நீங்கள் தேடி கல்யாணம் பண்ணி வச்ச அந்த சுகன்யா தானே அப்படி பண்ணியிருக்கா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, அவங்க நல்லா இருந்தா போதும்னு நான் அதை விட்டுட்டேன். ஆனால் நீங்கள் சொல்லுங்க, இப்போ எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் கொடுத்த வாக்கையும் உங்களால் காப்பாற்ற முடியல, இப்போ சொல்லுங்க உங்க வீட்டு பையனை என்ன பண்ணலாம், என்ன பண்ண போறீங்க? ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன், நாளை பின்ன உங்க பையன் எங்கேயாவது வெட்டுப்பட்டு கிடப்பான், இல்லை ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிடப்பான், அவன் உயிரே கூட போயிருந்திருக்கும். அப்போது என் பசங்க காரணமாக இருந்தாலுமே உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன மிரட்டுறியா, பூச்சாண்டி காட்டுறியா அப்படின்னு சக்தி வந்து கோவப்படுறாரு. ஆனால் முத்துவேல் அதெல்லாம் பண்ணலை, நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிடுறாரு. குமாரை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு இந்த இந்த குற்றம்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு கோமதிக்கு கொஞ்சம் மனசு சாந்தி ஆகுது. ஆனால் சக்தி வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு முத்துவேல் மேலே, குமாரை அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். Thank you.